இதற்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் January 1, அதாவது இந்த 2026ஆம் ஆண்டோட முதல் தேதிக்கான current affairs வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த இயர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இன்னைக்கு. ஸோ அதன்படி எல்லாருமே அந்த தாட்டு, உங்களோட மைண்டு, உங்களோட செயல் எல்லாமே ஒரு ஃப்ரெஷ்னஸோட இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகட்டும். ஸோ பாஸ்ட்டை பற்றி யோசிக்க வேணாம். எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதோட வாட்ஸ்அப்லேயுமே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ, என்னென்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கான current affairs, ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவை, இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிசம்பர் 31ஆம் தேதிக்கான current affairs revision. First question, 2025இல் இந்தியா உலகின் எத்தனையாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுத்துள்ளது? ஆன்சர் 4வது. செகண்ட் கொஸ்டின், தமிழக அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆராய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ககன்தீப் சிங் பேடி. ககன்தீப் சிங் பேடி. 2025இல் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு நடைபெறுகிறது? Answer 4th edition. ஐநாவில் ஹிந்தி திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2030ஆம் ஆண்டு வரை நீட்டிச்சிருக்காங்க. கீழ்கண்ட எந்த நாடுகளுடன் இந்தியா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் அனைத்தும், நியூசிலாந்து, ஓமன், பிரிட்டன். இந்திய விளையாட்டுத் துறையில் அமைப்பு நிர்வாக ரீதியிலான குறைபாடுகள் தொடர்பாக ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் அபினவ் பிந்த்ரா. ரயில்வேயுடன் தொடர்புடைய செயலியை தேர்ந்தெடுக்க. Answer rail one app. Dhruv NG என்பது கீழ்கண்ட எந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டுள்ள அடுத்த தலைமுறை பயணிகள் helicopter? Answer Hindustan Aeronautics Limited நிறுவனம், HAL, Hindustan Aeronautics Limited நிறுவனம். எந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா காலமானார்? ஆன்சர் வங்கதேசம். ஸோ இப்போ today current affairs January 1க்கான current affairs பார்க்கலாம். First topic state and scheme. 5 ரூபாய்க்கு உணவு வழங்கும் திட்டம் எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ ஆன்சர் வந்து டெல்லி. ஸோ நம்ம அம்மா உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்களே ஒரு ஸ்கீம், அதே மாதிரி தான். அதாவது அம்மா உணவகத்தில் எப்படி கம்மியான விலையில உணவானது கொடுக்குறாங்க, அதே மாதிரி டெல்லியில வெறும் 5 ரூபாய்க்கு உணவானது வழங்குறாங்க. அதுக்காக ஒரு திட்டமானது தொடங்கியிருக்காங்க. அதுதான் அடல் கேன்டீன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அடல் கேன்டீன் ஸ்கீம் படி தான் இப்போ ஒரு 100 உணவகங்களானது இந்த டெல்லியில் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ 45 கேன்டீனை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
யாருன்னா டெல்லியோட முதலமைச்சர் ரேகா குப்தா. ஸோ டெல்லியில ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில 5 ரூபாய்க்கு உணவு வழங்கக்கூடிய அடல் உணவகங்கள் அப்படிங்கிறது தொடங்கியிருக்காங்க. யார் தொடங்கியிருக்காங்கன்னா டெல்லியோட முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் தொடங்கியிருக்காங்க. அடுத்து நேஷனல் current affairs. Vande Bharat ரயிலின் அதிகபட்ச வேகம் dash. Answer 180 kilometre per hour. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 180 கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடியதான் வந்தே பாரத். அதோட அதிகபட்ச ஸ்பீடே வந்து 180 கிலோமீட்டர் பெர் ஹவர். இப்போ எதுக்காக இந்த வந்தே பாரத் ரயிலுடைய அதிகபட்ச வேகம் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ விரைவில் ஸ்லீப்பர் வசதியோட, அதாவது படுக்கை வசதியோட வந்தே பாரத் ரயில் சேவையானது தொடங்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அந்த படுக்கை வசதி கொண்ட அந்த வந்தே பாரத் ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதை வந்து அதிவேகத்துக்கு, வந்தே பாரத்துடைய ஹையஸ்ட் ஸ்பீடு இருக்கு இல்லையா 180 கிலோமீட்டர் பெர் ஹவர், அந்த அளவுக்கு வேகத்துக்கு இயக்கி அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சோதனை ஓட்டத்தை நடத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அது சிந்தாம அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டா போயிருக்கு, இவ்வளோ ஸ்பீட்லையும் அது எங்கேயும் சிந்தலை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சு இந்த டெஸ்ட் வெற்றிகரமாக நடந்திருக்கு அப்படின்னு இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்தே பாரத் ரயிலோட அதிகபட்ச வேகம் 180 கிலோமீட்டர் பெர் ஹவர். இப்போ படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயிலை வந்து அதோட அதிகபட்ச வேகத்துக்கு இயக்கி சோதனை ஓட்டத்தை நடத்திருக்காங்க. அது சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த சோதனை வந்து கோட்டா டு நாக்டா பிரிவுல நடைபெற்றது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. வந்தே பாரத் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 2018 தான் வந்தே பாரத் ரயில் திட்டம் அப்படிங்கிறது தொடங்குறாங்க, பிராந்தியங்களை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 2019ஆம் ஆண்டு, அதுக்கு அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது இயக்கப்படுது டெல்லி டு வாரணாசி இடையே. அதுக்கப்புறம் இப்போ நிறைய வந்தே பாரத் ட்ரெயின் வந்து நம்ம நாடு முழுக்க தொடங்கிட்டாங்க. நெக்ஸ்ட் ஸ்லீப்பர் வசதியோட, படுக்கை வசதியோட வந்தே பாரத் ரயிலை வந்து உள்நாட்டிலே வடிவமைச்சிருக்காங்க. அதை ஸ்பீட் டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க 180 கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு. அடுத்து இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட். நாட்டின் மிகப்பெரிய சர்க்கரை உற்பத்தி மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் அதிகமாக சர்க்கரையானது உற்பத்தி செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உத்தரப்பிரதேசம் இருக்கு, செகண்ட் பிளேஸ்ல வந்து மகாராஷ்டிரா இருக்கு. ஸோ அதிகமாக சர்க்கரை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம்னா உத்தரப்பிரதேசம், செகண்ட் பிளேஸ் வந்து மகாராஷ்டிரா, அதுக்கு அடுத்து தேர்ட் வந்து கர்நாடகா இருக்கு, ஃபோர்த்தில் குஜராத் மாநிலம், ஃபிஃப்த்தில் வந்து பீகார் ஸ்டேட் இருக்கு. ஸோ இது வந்து சர்க்கரை அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள். ஏன் இதை இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டில் 2025 to 26 சர்க்கரை சந்தையாண்டோட ஃபர்ஸ்ட் 3 மந்த்ல ஒட்டுமொத்த உற்பத்தி, சர்க்கரை உற்பத்திங்கிறது போன வருஷத்தோட ஒப்பிடும்போது 23.43% அதிகரிச்சிருக்கு, சர்க்கரை உற்பத்தி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. Next science and tech. சிறிய ரக செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த பயன்படுத்தப்படும் ராக்கெட் எது? Answer SSLV. SSLV அப்படின்னாலே ஸ்மால் சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள், அதாவது சிறிய ரக செயற்கைக்கோள்களை ஏவும் வாகனம், அதுதான் SSLV அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ அப்போ ஆன்சர் வந்து SSLV. PSLV, GSLV அப்படின்னா அதிக எடை கொண்ட, அதாவது ரொம்ப எடை கொண்டதுன்னு கிடையாது, ஒரு குறிப்பிட்ட அளவு எடை கொண்ட செயற்கைக்கோள்களை லான்ச் பண்றதுக்கு யூஸ் பண்றோம் PSLVயும் GSLVயும். இதுலேயே ரொம்ப அதிகமான எடை கொண்ட செயற்கைக்கோள்களா இருக்கு அப்படின்னா அதை லான்ச் பண்றதுக்கு நமக்கு ஒரு லான்ச்சிங் வெஹிக்கிள் இல்லை. அதுக்காக தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச்சிங் வெஹிக்கிள் NGLVயை வந்து உருவாக்கிட்டு வராங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ ரொம்ப லைட் வெயிட்டா உள்ள சிறிய ரக செயற்கைக்கோளை லான்ச் பண்றதுக்கு தான் SSLV அப்படிங்கிறது வடிவமைச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த SSLV பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த SSLV இருக்கு இல்லையா, அதுல திட எரிபொருளை கொண்ட மூன்றாவது கட்ட இயந்திரத்தை இப்போ டெவலப் பண்ணியிருக்காங்க, இன்னும் மேம்படுத்திருக்காங்க. அந்த மேம்படுத்தப்பட்ட அந்த மூன்றாவது கட்ட இயந்திரத்தை இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெற்றிகரமாக டெஸ்ட் பண்ணியிருப்பதா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த கொஸ்டினை பார்க்குறோம். ஸோ SSLVல மூன்றாம் கட்ட இயந்திரமானது மேம்படுத்தப்பட்டிருக்கு. இது திட எரிபொருளை இயங்கக்கூடியது. இதை வந்து எங்கே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க? சதீஷ் தவன் விண்வெளி மையத்துல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திட எரிபொருளை இயங்கக்கூடிய மூன்றாவது கட்ட இயந்திரமானது இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இப்போ டெஸ்ட் பண்ணதுனால அது சக்சஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ண முடிச்சதுனால ராக்கெட்ல அதை பொருத்த முடியும். ராக்கெட்ல பொருத்துனாங்க அப்படின்னா அந்த ராக்கெட்டோட ஸ்பீடு வந்து 4 கிலோமீட்டர் அதிகரிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 4 கிலோமீட்டர் வேகத்தை இது கொடுக்கும் வினாடிக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. வினாடிக்கு 4 கிலோமீட்டர் வேகத்தை அது கொடுக்கும். நெக்ஸ்ட், திட எரிபொருள் இயந்திர தயாரிப்பு மையம் அப்படிங்கிறது ஸ்ரீஹரிகோட்டால போன வருஷம் ஜூலைல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்நாட்டிலே பாத்தீங்கன்னா 10 டன் எடை கொண்ட, அதாவது அதிக எடை கொண்ட ஒரு திட எரிபொருள் கலவை இயந்திரமானது இப்போ உருவாக்கியிருக்காங்க. இதுதான் உலகின் மிகப்பெரிய திட எரிபொருள் கலவை இயந்திரம். இது எங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா சதீஷ் தவன் விண்வெளி மையத்துல தான் உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி ஏவ இருக்கக்கூடிய ராக்கெட்டோட திட எரிபொருள் அந்த இயந்திரம் இருக்கும் இல்லையா, அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி இந்த மூன்றாவது கட்ட இயந்திரம் SSLVயோட மூன்றாவது கட்ட இயந்திரத்தை டெஸ்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனியோடைய ராக்கெட்டு இப்போ லான்ச் பண்ண போறாங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, அவங்களோட ராக்கெட்டோட திட எரிபொருள் மோட்டாரை வந்து இப்போ வெற்றிகரமாக பரிசோதனை செஞ்சிருப்பதா சொல்லியிருக்காங்க இந்த திட எரிபொருள் இயந்திர தயாரிப்பு மற்றும் பரிசோதனை மையத்துல. அடுத்து நேஷனல் current affairs, எந்த மாநிலத்தின் நாசிக் சோலாப்பூர் அக்கல்கோட் இடையே 6 வழிச்சாலை அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. ஸோ மகாராஷ்டிரா ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா இப்போ நாசிக், அதுல இந்த சோலாப்பூர் மற்றும் அக்கல்கோட்டை இணைக்கும் வகையில 6 வழிச்சாலை அப்படிங்கிறது அமைக்கிறதுக்கு இப்போ ஒப்புதல் வழங்கியிருக்காங்க.
ஸோ இதான் மகாராஷ்டிரா ஸ்டேட்டு. மகாராஷ்டிரா ஸ்டேட்ல இங்கே நாசிக் இருக்கு, சோலாப்பூர் பிளஸ் இங்கே அக்கல்கோட். லாஸ்டா நாசிக் ஸ்டார்ட் பண்ற பாயிண்ட், அக்கல்கோட் வந்து ஃபினிஷ் ஆகுற பாயிண்ட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 6 வழிச்சாலை அமைக்கிறதுக்கு இப்போ மத்திய அரசானது ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ இப்படி இணைக்கிறதன் மூலமா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கர்னூல்ல வந்து இணையுது, அப்படியே நெக்ஸ்ட் நம்ம சென்னை இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக நீண்ட தூரம் டிராவல் பண்ணுறதை விட இதில் வந்து இந்த வழியாக பயணிக்கும் போது ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வந்து வந்துடலாம். அதுக்காக தான் இந்த நாசிக் அக்கல்கோட் அப்படிங்கிற சாலை, நாசிக் சோலாப்பூர் அக்கல்கோட்டை இணைக்கும் சாலை, 6 வழிச்சாலை அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. இது எவ்வளோ கோடி மதிப்புல அமைக்கிறாங்க அப்படின்னா 19,142 கோடியில அமைக்கிறாங்க, 374 கிலோமீட்டர் தொலைவுக்கு. ஸோ இப்போ நாசிக் டு சோலாப்பூர் அப்புறம் அக்கல்கோட் பகுதிகளை இணைக்கும் வகையில் இந்த 6 வழிச்சாலை அமைக்கிறாங்க இல்லையா? இதன் மூலமா சென்னை டு குஜராத், குஜராத் மாநிலத்துடைய சூரத்துக்கு இடையிலான பயண நேரம் அப்படிங்கிறது 45% குறையும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த சாலை மூலமா. அடுத்து டிஃபென்ஸ் current affairs. சமீபத்தில் பிரளய ஏவுகணைகள் எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? ஸோ மேக்சிமம் இந்த மாதிரி டெஸ்ட், ஏவுகணை டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னால நம்ம என்ன பார்ப்போம்? ஒடிசால தான் பார்ப்போம். ஸோ ஒடிசால தான் இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க சமீபத்தில் பிரளய ஏவுகணைகளை. இந்த பிரளய ஏவுகணை அப்படிங்கிறது நிலத்திலிருந்து நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடியது. தரையிலேருந்து தரையில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை தான் இந்த பிரளய் உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ ரீசன்டா ஒடிசா மாநிலத்தின் சந்திப்பூர்ல இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த ஏவுகணை சோதனை தளத்துல 2 பிரளய ஏவுகணைகளை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வெற்றிகரமா டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த பிரளய ஏவுகணை இருக்கு இல்லையா, அதுல இப்போ ஏவுகணை லான்ச் பண்றோம் அப்படின்னா சும்மா லான்ச் பண்ண முடியாது. அதுல வெடிப்பொருட்கள் நிரப்பி தான் போய் அங்கே அட்டாக் பண்ணி அங்கே அழிக்கிற வகையில் தானே அனுப்புவாங்க. ஸோ இதுல எவ்வளோ வெடிப்பொருட்களை சுமந்து செல்ல முடியும் அப்படின்னா 500 கிலோலேருந்து 1000 கிலோ வரைக்கும் வெடிப்பொருட்களை சுமந்து செல்ல முடியும். எவ்வளோ தொலைவுக்கு இந்த பிரளய ஏவுகணைகள் பயணிக்கும் கேட்டீங்கன்னா 150 கிலோமீட்டர்லேருந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும் தொலைவில் உள்ள இலக்குகளை இது தாக்கி அழிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது தரையிலேருந்து தரையில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை, சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல் தான் இந்த பிரளய ஏவுகணை அப்படிங்கிறது. அதே மாதிரி குறுகிய தொலைவு இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை. அடுத்து இந்த பிரளய ஏவுகணைகள் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இதோட உற்பத்தியில முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னா பாரத் டைனமிக்ஸ், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம். அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம். மத்திய அரசின் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் நகரம் எது? ஆன்சர் இந்தூர். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தூய்மையான நகரங்கள் பட்டியலில் இந்தூர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ எதுக்காக இதை பார்க்குறோம் அப்படின்னா மெயின்லி இந்தூர் ஒரு தூய்மையான நகரம் அப்படின்னு ஒரு ஒரு நமக்கு மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி அத்தனை தடவை வந்து நம்ம தூய்மை நகரங்கள் பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இந்தூரை தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அதே இந்தூர்ல குடிநீர்ல கழிவு நீர் கலந்து அதை அருந்தினதுனால நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நியூஸ்ல பாக்குறோம். அதனாலதான் இப்போ நம்ம அந்த இந்தூரை பத்தி பாக்குறோம். ஸோ இந்தூரோட பகரத்புரா அப்படிங்கிற பகுதியில 1100க்கும் மேற்பட்டவங்க பாத்தீங்கன்னா குடிநீர்ல கழிவு நீர் கலந்ததுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. 7 பேர்கிட்ட வந்து உயிரிழந்திருப்பதா சொல்லியிருக்காங்க. இந்த தரைக்கு அடியில வந்து இந்த குடிநீர் பைப்பு போகுது இல்லையா, அது உடஞ்சதுனால கழிவு நீர் கசிஞ்சு அதுல கழிவு நீர் கலந்துருக்கு. அது குடித்த 7 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. 1000 பேர்கிட்ட பாதிக்கப்பட்டிருப்பதா சொல்லியிருக்காங்க. இதனைக்கும் இந்தூர் வந்து தூய்மையான நகரங்கள் பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உள்ள ஒரு சிட்டி. இந்தூர் எந்த மாநிலத்துல இருக்குன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல. அடுத்து ஸ்போர்ட்ஸ் current affairs. உலக கால்பந்து சம்மேளன நடுவர்களாக இந்தியாவை சேர்ந்த எத்தனை பேர் தேர்வாகி உள்ளனர்? ஆன்சர் வந்து 3 பேர். 3 பேர் பார்த்தீங்கன்னா உலக கால்பந்து சம்மேளன நடுவர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க 3 பேர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். குஜராத்லேருந்து ரச்சனா கமானி, அப்புறம் புதுச்சேரியிலேருந்து அஸ்வின் குமார், டெல்லியிலேருந்து ஆதித்ய புர்கயஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் வந்து இந்தியாவிலேருந்து உலக கால்பந்து சம்மேளன நடுவர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபிஃபா உதவி நடுவர்களாக, இப்போ நம்ம நடுவர்கள் பார்த்தோம், உதவி நடுவர்களாக முரளிதரன் பாண்டுரங்கன், பீட்டர் கிறிஸ்டோபர் ஆகியோரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. Next sports current affairs. உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி டேஷ் பதக்கம் வென்றார். ஸோ இவர் வந்து பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி இது வந்து பிளிட்ஸ்ல வின் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ரேபிட்ஸ் போட்டியானது நடந்துச்சு. அந்த ரேபிட்ஸ் பிரிவுலையுமே இவர் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் போட்டிகள் ரெண்டுலையுமே வந்து பதக்கம் வென்ற இந்திய வீரர் அப்படிங்கிற சாதனை இவர் படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் தான் ரெண்டுலையுமே வந்து பதக்கம் வின் பண்ணியிருப்பாரு. அவருக்கு அடுத்து இவர் தான் பிளிட்ஸ்லையும் சரி ரேபிட் பிரிவுலையுமே வந்து வின் பண்ணியிருக்காரு வெண்கலம். ஸோ அர்ஜுன் எரிகைசி இப்போ ரீசனாக நடந்த உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில அதாவது வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. யார் சாம்பியன் அப்படின்னா நார்வே நாட்டை சேர்ந்து உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரரான மேக்னஸ் கார்ல்சன். இந்த பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி அப்படிங்கிறது கத்தார்ல நடைபெற்றது. இதுல பாத்தீங்கன்னா மேக்னஸ் கார்ல்சன் வந்து 9வது முறையாக சாம்பியனா இருக்காரு. அதிக முறை பட்டம் வென்றவராகவும் இவர் சாதனை படைச்சிருக்காரு. அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ நிறைய சேமிப்பு திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து வட்டி அப்படிங்கிறது கொடுக்குறாங்கல்ல. இப்போ செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நம்ம வைப்பு வச்சிருப்போம், அதுக்கு வந்து வட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி 8.2% வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துக்கு கொடுக்குறாங்க. அடுத்த 3 ஆண்டு கால வைப்பு தொகை திட்டத்துக்கு 7.1% வந்து கொடுக்குறாங்க வட்டி. பொது வருங்கால வைப்பு நிதிக்கு 7.1%, அஞ்சல் அலுவலக சேமிப்பு வைப்பு தொகை திட்டத்துக்கு 4%, கிஷான் விகாஸ் பத்திரத்துக்கு 7.5%, தேசிய சேமிப்பு பத்திரங்களுக்கு 7.7% சொல்லிட்டு வட்டியானது கொடுக்குறாங்க.
நெக்ஸ்ட், உலகத்திலே வயதான தொழில்முறை கால்பந்து வீரராக இருப்பவர் யாருன்னா ஜப்பானை சேர்ந்த கசுயோஷி மியூரா. கசுயோஷி மியூரா தான் உலகத்திலே வயதான தொழில்முறை கால்பந்து வீரர். அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஆஃபர் போட்டிருந்தோம். நேற்றும் இன்னைக்கும் ஆஃபர் இருந்தது. 1 இயர் current affairs வந்து 500 ருபீஸ், சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 600 ருபி, அப்புறம் whole test batch, next group 4 whole பேட்ச்க்கெலாம் வந்து ஃபீஸ் ரெடியூஸ் பண்ணி என்னென்ன ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. நாளைக்கு வந்து ஆஃபர் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் ஆஃபர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆஃபர் சொல்லியிருந்ததை பற்றி கேட்குறாங்க. அதனால இன்னைக்கோட முடியுது, சரிங்களா? இன்னைக்கு வாங்கிக்கலாம். அடுத்து ஜனவரி current affairs ரிவிஷன் பார்க்கலாம். 5 ரூபாய்க்கு உணவு வழங்கும் திட்டம் எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் டெல்லி. வந்தே பாரத் ரயிலின் அதிகபட்ச வேகம்? ஆன்சர் 180 கிலோமீட்டர் பெர் ஹவர். நாட்டின் மிகப்பெரிய சர்க்கரை உற்பத்தி மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். சிறிய ரக செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த பயன்படுத்தப்படும் ராக்கெட் எது? Answer SSLV. எந்த மாநிலத்தின் நாசிக் சோலாப்பூர் அக்கல்கோட் இடையே 6 வழிச்சாலை அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. சமீபத்தில் பிரளய ஏவுகணைகள் எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. மத்திய அரசின் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் வகிக்கும் நகரம் எது? ஆன்சர் இந்தூர். உலக கால்பந்து சம்மேளன நடுவர்களாக இந்தியாவை சேர்ந்த எத்தனை பேர் தேர்வாகி உள்ளனர்? ஆன்சர் 3 பேர். உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம், பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.